சார், உங்களுக்கு தமிழ்நாட்டுல ரொம்ப புடிச்ச விஷயம்னா எத சொல்லுவீங்க?
Thing about Tamil Nadu?
மொழியா?
Is it language, culture, khana?
கலாச்சாரமா? இல்ல சாப்பாடா?
ऐसा है, हम जब तमिलनाडु कहते हैं उसको टुकड़ों में नहीं,
தமிழ்நாடுங்கிறத அந்த மாதிரி துண்டு துண்டா எல்லாம் நம்ம பிரிச்சு பார்க்க முடியாது.
एक
இதை வந்து ஒரு ஒட்டுமொத்தமா தான் நம்ம பார்க்கணும்.
ठीक लैंग्वेज से शुरू होना बहुत
ஆனா இயல்பா பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு முதல்ல வர்றது மொழி தான்.
एक तो मेरे मन में गुस्सा
எனக்கு மனசுக்குள்ளார ஒரு கோவமே இருக்கு.
गुस्सा इस बात का है,
அதாவது நம்ம ஒரு மிகப்பெரிய பாரம்பரியத்திற்கு ஒரு அநியாயத்தை செஞ்சிருக்கோங்கிற மாதிரி ஒரு கோவம்.
कई लोगों इतनी महान विरासत के साथ अन्याय,
எங்கேயாவது ஒரு டைனோசரோட முட்டை கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, மொத்த நாடே கொண்டாடும்.
कहीं पर डायनासोर का अंडा मिल जाए तो पूरा देश नाचता है।
ஆனா அந்த மாதிரி ஒரு பல ஆயிரம் வருஷங்களுக்கு முந்தைய ஒரு மொழி நம்ம கிட்ட இருக்கு.
दुनिया की सबसे समृद्ध लैंग्वेज
அத நம்ம வெளி உலகத்துக்கு எடுத்து சொல்றதே இல்ல.
वो अभी जीवित भी है। It's a living language.
कहते नहीं है।
ஆமா, ஆமா. இந்த விஷயம் என் மனசுல ஒரு வலியாவே இருக்கு.
हमने क्यों इसको इस प्रकार से सिकुड़ के मेरे मन में बहुत दर्द है, इसलिए
அதனால தான் ஐக்கிய நாடுகள் சபைக்கு போனப்ப நான் அங்க தமிழ்ல பேசணும்னு முயற்சி பண்ணேன்.
जैसे एक दो बात बोल सुनने की समझ
உலகத்திலேயே ஒரு பழமையான மொழி இதுதான்னு நான் எல்லா நாடுகளுக்கும் சொல்லணும்னு நினைச்சேன்.
लेकिन मैं मन में ख्याल करके ये हमें
இது உலகத்துக்கு தெரியணும் இல்லையா? எவ்வளவு வளமான கலாச்சாரம், இதுக்கான மரியாதை கிடைக்கணுங்க.
इसलिए मैं बोला कि मैं दुनिया को बता कि दुनिया के सबसे पुरानी लैंग्वेज, ये दुनिया को पता होना चाहिए। और इतनी समृद्ध विरासत,
இப்ப பாருங்க, மொழி சார்ந்த அரசியல் நடக்குது.
जगह पे गौरव
நல்ல வேளை இங்க இட்லி தோசையில அரசியல் நடக்கல.
मैं अब
இல்லைன்னா இந்த இட்லி தோசை தமிழ்நாட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கும்.
राजनीतिकरण हो गया।
இப்ப பார்த்தா ஸ்ரீநகர்ல இட்லி தோசை கிடைக்குது, குஜராத்ல கிடைக்குது, கவுஹாட்டி போனா கிடைக்குது, உலகத்தின் எந்த நாட்டுக்கு போனாலும் இட்லி தோசை கிடைக்குது.
अच्छा हुआ इडली डोसा का राजनीतिकरण है, वरना वो भी तमिलनाडु के अंदर पड़ा रहता। आज श्रीनगर में जाइए इडली डोसा मिलता है, गुवाहाटी में जाइए इडली डोसा मिलता है,
எப்படி இந்தியன் ரெஸ்டாரண்ட்ல இட்லி தோசை உலகம் முழுக்க கிடைக்குதோ அந்த மாதிரி தமிழ் மொழியும் உலகம் முழுக்க கிடைக்கணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
गुजरात के कच्छ में जाए मिलता है। तो मुझे लगता है जैसे इडली डोसा विश्व भर में फैल गया, हमारी तमिल भाषा भी फैलनी चाहिए, लेकिन राजनीतिक चीजों को उसे दबोच करके रखा है, उसके कारण तमिल भाषा का सबसे ज्यादा नुकसान हुआ है, हिंदुस्तान का भी बहुत नुकसान हुआ है।
அரசியல் காரணங்களால அதை முடக்கி வைக்க கூடாது. இதனால மிகப்பெரிய பாதிப்பு தமிழ் மொழிக்கு தான், ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தான் பாதிப்பு.
But अभी
சார், இப்போ